ஒரு வீட்டில் சமையக்கட்டில் எந்த காரணத்தை முன்னிட்டும் விரலி மஞ்சள் கிழங்கு இல்லாமல் இருக்கக்கூடாது. மஞ்சத்தூள் அவசியம் இருக்கும். அஞ்சரை பெட்டியில் இந்த ஒரே ஒரு கருவி, ஒரே ஒரு பெட்டி, அதில் லவங்கப்பட்டை இருக்கணும். நீங்கள் ஏலக்காயும் லவங்கப்பட்டையும் அரைச்சி சாந்து மாதிரி உருவாக்கி கதவுல பூசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல மனத்தை கொடுக்கும். ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம். வாழ்க்கையில் இந்த வீட்டில் பணம், மகிழ்ச்சி உங்களோட சேர இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் போதும் அப்படின்னு ஒரு டைட்டில் வரும். அந்த ஒரு பொருள் என்ன? அதுதான் அடிப்படையான உண்மை. வீட்டில் பணம் வேணும், மகிழ்ச்சி வேணும் அப்படின்னா பிலாசபியாக நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் இறையருள் சாதனங்கள் சுலபமாக மனிதன் இந்த உலகத்தில் ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் தன்னுடைய வாழ்வை வைத்து கொண்டால் அதற்கு ஒரு வெகுமதி இந்த பூமியில் உண்டு. அதே போல ஒழுக்கம், சத்தியம், நேர்மையாக இருந்தால், அதாவது வாய்மையிலும் சத்தியத்தை உடையவரை போற்றி அப்படின்னு உண்டு கேதுவுக்கு. அந்த சத்தியத்தோடு இருப்பவர்களுக்கும் வாழ்வின் தேவைகளுக்கு தக்கபடி வீட்டில் மகிழ்ச்சி நிலவிடும், பணம் வரும். ஒரே ஒரு பொருள், அது எப்படி இருக்க முடியும் அப்படின்னா, பொதுவாக உங்கள் வீட்டினுடைய அடுப்பு ரொம்ப சுத்தமாக இருக்கணும். 3 கல்லை மூட்டி விறகுகளை குச்சிகளை வச்சு எரித்து சமைத்து நாம் தான் அப்புறம் அடுப்பு போட பழகணும். அதுக்கப்புறம் வெவ்வேறு பரிணாமத்தில் நம்ம அடுப்பு இப்போ எலக்ட்ரிக்கல் வரைக்கும் வந்துட்டோம், கேஸ் அடுப்பு. நாம் சமைக்கிற பொருள் இருக்கு பாருங்க, பாத்திரங்கள், அவைகளில் எச்சில் படக்கூடாது. ஒரு பாத்திரத்தில் இப்போ சாம்பார் வாங்க செய்ய போகிறோம், சாப்பாடு வடிக்கிறோம் அப்படின்னா அதில் எச்சி கையோடு நாம் உள்ளே விடக்கூடாது. சமையல் செய்கின்ற பொருட்கள் அந்த அடுப்பு, அந்த அடுப்படி இவைகளுக்குள் வெளியாட்கள் உள்ளே வரக்கூடாது. அது ஒரு தவக்கூடம் மாதிரி, அது ஒரு பர்ணசாலை மாதிரி. அங்கே ஒரு மனம் கமலம். ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதும் சொன்ன. ஒரு வீட்டில் சமையக்கட்டில் எந்த காரணத்தை முன்னிட்டும் விரலி மஞ்சள் கிழங்கு இல்லாமல் இருக்கக்கூடாது. மஞ்சத்தூள் அவசியம் இருக்கும். வீட்டில் அஞ்சரை பெட்டியில் இந்த ஒரே ஒரு கருவி, ஒரே ஒரு பெட்டி, அதில் லவங்கப்பட்டை இருக்கணும். கசகசா, சோம்பு, இந்த மாதிரியான பொருட்களில் லவங்கம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதுதான் சுக்கிரனுடைய மூலிகை. அந்த லவங்கப்பட்டை செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நல்ல மனத்தையும் கொடுக்கும், நல்ல குணத்தையும் கொடுக்கும். அப்பேற்பட்ட அந்த லவங்கப்பட்டை நமக்கு வாழ்க்கையில சுக்கிரனுடைய மூலிகைன்னு சொல்லிட்டேன். குபேரனை போல வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அதற்கு சில ஐஸ்வர்யங்கள் நம்ம வீட்டுக்கு வரணும்னா சில பொருள் இருந்தால், ஒரு விலை மதிக்க முடியாத போற்றத்தக்க ஒரு மனிதர் நம்ம வீட்டுக்கு வராரு. வீடு பூட்டி இருந்தா என்ன செய்வார்? பார்த்துட்டு போயிடுவார். வெளியே தூரம் இருப்பார். லேசாக கதவு திறக்கிற மாதிரி இருந்தால் கிட்ட வருவாங்க, இல்லைன்னா ரோட்டில் இருந்தே பூட்டி இருந்தால் பார்த்துட்டு போயிடுவாங்க. அதே போல் நம் வீட்டில் உன்னதமான உழைப்பு ஊதியம், அதுக்கு தகுந்த வருமானம் வரணும் அப்படின்னா நம் வீடுகளில் எந்தெந்த இடங்களில் எல்லாம் சுத்தமாக இருக்கணும், கதவு பளிச்சுன்னு இருக்கணும். நீங்கள் ஏலக்காயும் லவங்கப்பட்டையும் அரைச்சி சாந்து மாதிரி உருவாக்கி கதவுல பூசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல மணத்தை கொடுக்கும். லவங்கப்பட்டையை கெட்டியான பட்டையை எடுத்து அதை எடுத்து நீங்கள் வீட்டின் நிலையில் மாட்டி விடலாம், நல்ல மணத்தை இழுக்கும். ஒரு பெரிய மனுஷர் வாரார் அப்படின்னா நம்ம வீடு திறந்திருந்து அவங்க வாங்கன்னு வரவேற்றா அவர் உள்ளே வந்து உட்காருவார். நம் மீது கொண்ட அன்பினாலே நம் காலத்துக்கு தக்கபடி அவர் நமக்கு ஏதாவது நல்லது செய்வார். அதே போல ஐஸ்வர்யம் வரணும்னா அதற்குரிய உபகரணம் வேண்டும். இல்லை, அந்த காலத்தில் லவங்கப்பட்டை இல்லாமல் இருக்காது. ஏழை வீட்டில் கூட ஒரு லவங்கப்பட்டை ஒன்று இருக்கும். லவங்கத்தை எடுத்து அரைத்து பொட்டாக வைத்து கொண்டால் செல்வத்தை இருக்கும். லவங்கத்தை எடுத்து நம்ம விளக்கு ஏற்றும் போது அதுக்குள்ளார போடலாம். பசு நெய்க்குள் வைக்கலாம். பசு நெய் அதை வாங்கி கொஞ்சம் வச்சு அதில் விளக்கேற்றலாம். லவங்கப்பட்டையும் வெள்ளருக்கு பட்டையும் ரெண்டும் சேர்த்து வைத்து கட்டி இருந்தால் சூரியன் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதன் மூலியமாக வாழ்க்கையில பல செல்வத்தை எல்லாம் பெறலாம். சூரியன் அதிகாரத்தையும் சுக்கிரன் இனிமையையும் தரக்கூடியவர். வாழ்வில் ஜெயமாக இருக்கும். சுக்கிரனுக்குரிய மூலிகை பொறுத்தளவில் சுக்கிரனுக்குரிய மூலிகை லவங்கப்பட்டை. குபேரப்பட்டினத்திற்கு சொந்தக்காரர் யார் என்றால் மகாலட்சுமி. மகாலட்சுமி தங்குற இடம் பொறுத்தளவில் இந்த லவங்கத்தில் தங்கும். அப்ப சுக்கிரன்னா என்ன அர்த்தம்? பணம்னு அர்த்தம், இனிமைன்னு அர்த்தம், சுகபோகம்னு அர்த்தம். ஒரு வீட்டில் மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னா, பணம் இருக்கணும்னா அங்கே லட்சுமி கடாட்சம், குபேரன், சுக்கிரன் இந்த மூணு பேர் இருந்தால் தான் நன்மை உண்டாகும். சுக்கிரன் எங்க இருப்பாருன்னா சுத்தமான இடத்துல வந்து தங்குவார். மகாலட்சுமி அதுதான். அதுபோல ஒரு வீடுகளில் நிறைய மகிழ்ச்சி வேணும்னா அந்த வீடுகளில் துர்வாடை இருக்கக்கூடாது, நல்ல மனம் இருக்கணும், கம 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 கமன்னு இருக்கணும். நம்ம வீட்டில் எந்த இடத்த தொட்டாலும் அந்த இடம் நல்லா இருக்கும். அதனால வீடுகளுக்குள்ளார ஃப்ரெஷ்ஷாக, குறைந்தபட்சம் வாடகை வீடாக இருந்தாலும் அதை கடைப்பிடிச்சோம்னா நல்லது. அதனால வாழ்க்கையில கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் லவங்கப்பட்டையை ஒரு 100 கிராம் 200 கிராம் வாங்கி சாமி ரூம்ல ஒரு பவுலில் வைக்கலாம், பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். இதெல்லாம் செஞ்சால் தான் தெரியும். இதை வச்சா பணம் வந்துருமா அப்படின்னு கேள்வி கேட்டால் கேள்வி கேட்கலாம், செஞ்சு பாருங்க. அப்புறம் அது ஒரு கொஞ்சம் மகத்துவம் கூடும். நாம எதையாவது ஒரு உபயோகிக்கிற ஒரு பொருளை உபயோகிச்சதுக்கப்புறம் தொடச்சி சுத்தமாக அதை எடுத்த இடத்துல வச்சா சிறப்பாக இருக்கும். அதுபோல் நம் வாழ்வில் நாம் இறைவன் நம்முடைய உழைப்புக்கு தகுந்தபடி பணம் கொடுக்கிறார். அந்த பணத்தை நாம கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து அதை செலவழிக்கக்கூடிய பகுதிகள், அதை அனுபவிக்கக்கூடிய பகுதிகள், இது எல்லாவற்றையும் இருக்கணும். ஒரு வீட்டில் ஒரு பெண் அழகா நல்ல துணிமணி உடுத்தி சுத்தமாக நாங்கள் கண்ணியமாக நடந்துக்கிட்டான்னா அந்த வீட்டில் அவ இருக்கிற வீட்டில் பணம் வரும். இதெல்லாம் வாழ்வில் கோட்பாடுகள். இதை எதுக்கு இப்போ சொல்லி தர்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் மறந்து போய் கொண்டிருக்கிறோம். அதனால இழந்ததை மீட்பதற்கு மட்டுமல்ல, மகிழ்ச்சி வேணும்னாலும் நல்ல மனமாக இருந்தால் போதும். அழகு என்பது, ரசனை என்பது நாம் நம் வீட்டோடு அதை பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே நல்லாயிருக்கும். நன்றி.